நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா ரோஸ் செடி தாங்க. ரோஸ் செடியில் எப்படி பூ பூக்க வைக்கலாம், இல்லை எந்த மாதிரியான செடி வாங்கலாம் அப்படின்னு நான் டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய பூ பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா பட்டன் ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த பெரிய பூலையும் தண்டு வந்து பெரிய தண்டாக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காயவும் செய்யாது, பூ பூத்துக்கிட்டே இருக்கும் எல்லா சீசன்லையுமே. சில பேர் வந்து ஏழு இலை இருக்க மாதிரி செடி வாங்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன் வாங்கக்கூடாதுன்னா அதில் பூ பூக்கிறது கம்மியாக இருக்குது. ஏழு இலை வாங்காதீங்க. பூவே சில பேருக்கு பூக்காது. சில இதில் வந்து பூ பூக்கும், ஆனால் ஒரு மாதத்துக்கே அஞ்சு பூவோ நாலு பூவோ இந்த மாதிரி தான் பூக்கும். எல் எவ்வளோ உரம் வச்சாலும் சரி, என்ன ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வளர்க்கணும், அதை எப்படியாச்சும் பூ பூக்க வச்சிடணும்னு நினச்சாலும் சரி, அதில் வராது. இவ்வளோதான் அதோட க்ரோத்து அப்படின்னு அது இருக்குது. இது வந்து நாட்டு செடி தான். பன்னீர் ரோஸ், பட்டன் ரோஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. என்கிட்ட நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்கேன் ரோஸில். ஆனால் எல்லாமே நான் அஞ்சு இலை மூணு இலை இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஒரே ஒரு செடி மட்டும் தப்பி ஏழு இலையில வாங்கிட்டேன். அது தெரியாது, பார்க்காம வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஏன் பூ பூக்கலைன்னு அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அதோட சீக்ரெட்ஸ் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி தாய் மரம் ஒட்டு போடும்போது அதுலேருந்து வர பக்கக்கண்டை கட் பண்ணி விடலன்னா அதுலேருந்தே தாய்க்கண்டுலேருந்தே வந்துருச்சுன்னா இப்படி வந்துடும், பூ பூக்காமல் ஏழு இலையில வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு நிறைய கொடி வளர்ந்து அது கொடி மாதிரி போய்கிட்டே இருக்குது. நானும் பால்கனியில் வச்சு அப்படியே மாடியிலேருந்து வெளியில் விட்டுட்டேன், எவ்வளோ தூரம் போறியோ போ அப்படின்னு சொல்லி கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கோம். பிரான்ச்சஸ் நிறைய விட்டுருச்சு. இதெல்லாம் வந்து ஏழு இலை அஞ்சு இலை தான், ஏழு இலை கிடையாது. மூணு அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பூ பூக்கும் இதெல்லாமே. இதோட தண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். நல்லா பூ பூக்கணும் அப்படின்னா நம்ம எதுவுமே கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணவே வேண்டாம். தன்னாப்பில் வெயில் லைட்டாக வெயில் படுற இடம் இருந்தால் போதும். தண்ணி மட்டும் காலைல ஒருக்கா சாயங்காலம் ஒருக்கா இருந்தால் போதும். நிறையா தண்ணி இருந்துகிட்டே இருக்கக்கூடாது செடியில். மாதத்துக்கு ஒருக்காயோ இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அந்த கீழே வந்து கொஞ்சம் மண்ணை மட்டும் மாற்றி விட்டால் தன்னாப்பில் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் செடி தன்னாப்பில் வளர்ந்துட்டே போகும். நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட் வேஸ்ட்டு இந்த மாதிரி அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் அரிசி சோறு வடிக்கிற தண்ணி, இது எல்லாத்தையுமே ஒரே பக்கெட்டில் எடுத்து அதில் தண்ணி ஆட் பண்ணி அதை மறுநாள் வந்து நான் எல்லா செடிக்கும் ஊற்றிடுவேன். அதில் வர வேஸ்ட் எல்லாத்தையுமே தனியாகலாம் நான் எடுத்து போட மாட்டேன். அதிலே செடியிலேயே போட்டு அது மக்கிரும். மண்புழு உரம் மட்டும் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். பாருங்கள் உள்ளே எவ்வளோ டஸ்ட்டஸ் இருக்குதுன்னு பாருங்களேன். இது எல்லாமே வெஜிடபிள் வேஸ்ட்டு, எக்கோட ஷெல்லு, இது மாதிரி இதாக இருக்கும். எல்லோரும் சொல்கிறாங்களே அந்த தாய் மரத்தை மேலே வர கட் கட் பண்ணி விட்டிங்கன்னா தன்னாப்பில் வளர்ந்துருன்னு. ஆனால் எனக்கு எது எந்த பிரான்ச்சை கட் பண்ணனே தெரில. அந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் நிறையா விட்டுருச்சு. அந்த பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே ஏழு இலை தான் இருக்குது. ஒரு இதுலேயுமே அஞ்சு இலை வரல.
நீங்கள் ரோஸ் செடி வாங்குறீங்க, நிறையா பூ பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு இலை இருக்க மாதிரி ரோஸாக பார்த்து வாங்குங்க. தண்டு பெரிய தண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏழு இலை வாங்காதீங்க. இல்லை என்கிட்ட நிறையா வெரைட்டி இருக்குது அப்படின்னா தாராளமாக ஏழு இலையில வாங்கி அதையும் ஒன்று ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.